அறநிலையத்துறை மினிஸ்டர் யாரு? sekarbabu அல்லுலையா. அவரை வந்து நீங்க என்ன ஜர்த்துக்கு போட்டிருக்கணும். அவரை கொண்டு போய் எதுக்கு ஏக்க போட்டீங்க? வெக்கமா இருக்குங்க. எங்க போச்சு? நான் என்ன சொல்ல, செய்யுங்க. நீங்க சரியா செஞ்சா நான் கேட்பேன். இப்ப நான் சவால் வர்றேன் பாருங்க. யார் பக்தர்கள் எனக்கு நான் ஒரு ஆளுக்கா கிட்டத்தட்ட எல்லா ஐயப்ப பக்தர்கள், முருகன் எல்லாரும் வர்றாங்க.
என்ன வண்டு முறிய காமெடி மாதிரி ஆயிப்போச்சு சரிங்களா? நம்ம உரிமையை கேட்க எத்தனை போராட்டம்.
வந்து மொட்டை போடுவாங்க. பக்தர்களுக்கு காணிக்கை மொட்டை காணிக்கை போட்டுட்டு குளிப்பாங்க.
இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? சரியா?
குளிச்சுட்டா அதை குளிக்கிறதுக்கு அந்த பாத்ரூம் போறப்ப பூரா உடஞ்சிருக்கு.
அவ பாட்டுக்கு இருக்காங்க, நம்ம வேலையை பார்த்து நம்ம போக போறோம். யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை.
உடஞ்சிருச்சு. என்கிட்ட ஆதாரம் வச்சிருக்கேன்.
தனி மனித பிரச்சனைனா அதுதான்.
நான் ஆதாரம்லாம் பேச மாட்டேன். ஏன்னா நாளைக்கு கேட்பீங்களா நீ எப்படா சொல்லலான்னு வீடியோ வச்சிருக்கேன்.
பக்கத்துல இருக்க ஆளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கையை நீட்டினா அடுத்தவங்க இடிக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
இப்ப எடுத்தேன் 10 மணிக்கு. ஒரு கீழ் கூட கிடையாது.
இதுல வந்து நீங்க அரசியல் பண்ணிக்கிறீங்க, ஆனா இது வந்து சத்தியவிதி.
ஒரு பாத்ரூம்ல ஒரு பூட்டு இருந்துச்சு நிரூபிச்சுட்டா 10,000 ரூபாய் நான் தர்றேன்.
சத்தியமா இன்னும் கொஞ்ச நாள் தான்.
பரிசு நான் தர்றேன். சொல்லுங்க, நிரூபிங்க, நிரூபிக்கணும். நான் இப்போ இருக்கு நிரூபிச்ச 10,000 நான் தர்றேன்.
மனுஷ வாழ்க்கையே கொஞ்ச காலம் தானே, கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச காலம் தான், கொஞ்சம் டைம் தான்.
சவால் விட்டு சொல்றேன். இல்ல இல்ல சும்மா திறந்துருக்கு.
தூங்கி எழுந்திரிச்சாதான் நீ நானும். அதுக்குள்ள நான் பெருசு, நீ பெருசு, நாங்க அவங்க, நீங்க இவங்க, அதெல்லாம் கிடையாது.
அதவே சரி பண்ண உன்னால முடியலையே, நீ எதுக்கு அறநிலையத்துறை இருக்க, எதுக்கு இருக்கேன்னு கேட்கிறேன். ரிட்டையர்மெண்ட் போ, உன்னால முடியலன்ட்டு போ, உன்னால முடியலையே, இதைத்தான் நான் சொல்றேன்.
முருகனை கும்பிடுறோம், அவ்வளவுதான். எங்க தமிழ் பாட்டை கும்பிடுறோம். வெற்றிவேல் முருகனுக்கு,
அப்ப சரியாச்சு. உன்னால ஒரு சாதாரண ஒரு பாத்ரூமோ ஒரு ஒரு சரண போய் குளிக்கிறதே சரி பண்ண முடியல, நீ எதுக்கு அறநிலையத்துறை இருக்க?
வீரவேல் முருகனுக்கு. தன்னன்னாதீனம் தன்னனே தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னனே.
அறநிலையத்துறை மினிஸ்டர் யாரு? sekarbabu அல்லுலையா. அவரை வந்து நீங்க என்ன ஜர்த்துக்கு போட்டிருக்கணும். அவரை கொண்டு போய் எதுக்கு ஏக்க போட்டீங்க? வெக்கமா இருக்குங்க. எங்க போச்சு? நான் என்ன சொல்ல, செய்யுங்க. நீங்க சரியா செஞ்சா நான் கேட்பேன். இப்ப நான் சவால் வர்றேன் பாருங்க. ஒரு பாத்ரூம்ல ஒரு கீழ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா 10,000 ரூபாய் நான் தர்றேன்.
ஆயிரம் கோடி பூத்த குலமாறு அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு.
நிறுவி ஏன்ட்ட ஆதாரம் இருக்கிற போட்டோ வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்துங்க, இது வந்து ஓட்டுக்காக இப்ப நாடகம் பண்றாங்க.
ஆயிரம் கோடி பூத்த குலமாறு அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு.
தயவு செய்து வந்து தப்பு. நான் என்ன சொல்றேன், இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இதே என்னுடைய எந்த ஒரு மனிதனும் வேண்டாம்னு சொல்ல.
கோவண சந்தன சாமியின் கால்களில் பாலோடும், கோவண சந்தன சாமியின் கால்களில் பாலோடும், அவன் குங்கும தாமரை.
தயவு செய்து சாதாரண ஒரு ஆடு கோழி ஒரு மிருகங்கள் எல்லாருமே இருக்கணும், எல்லாருமே வாழணும். எந்த பகையங்கள் கிடையாது. எல்லாரும் வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கோயில்ல இவ்வளவு நேரா போய் சாமி கும்பிட்ட காலம் போய் சுத்தி சுத்தி வந்து சாமி கும்பிட்டு அதுல உள்ள வருமானத்தை எடுக்கிற லெவல்ல தான் இன்னைக்கு கோயில் இருக்கே தவிர கோயிலுக்கான நல்லது செஞ்சதா இது இறுதி சரித்திரம் கிடையாது.
அப்ப மாதிரி ரோட்டை சேர்க்கிற வந்து ஒரு ஆதரவு போராட்டம் நடத்தினாதான் நமக்கு ஒரு போராட்டத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. எல்லாத்துக்குமே கோவம் யாருக்கு இல்லாம கிடையாது. யாரு கேஸ் போடுறதுனா பேசுறது மட்டும் என்ன சொல்றேன், ஒரு கண்ணியமா நமக்கு ஒரு கோவத்தை வேற ஒண்ணு காமிச்சு போறோம்.
திருப்பரங்குன்றத்தை பொறுத்த அளவுல அவங்களும் எடுத்துட்டு போறதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர அறநிலையத்துறையில இருந்து அத்தனை பேருமே எல்லாருமே அவங்க தான் எடுத்துட்டு போறாங்க.
அந்த உண்மையான வர்றது போனாலே ஐயா செய்து அடுத்து லட்சுமணன்.
தர்கார் நியமிக்கிறாங்க. தர்காருக்கு ஒரு எம்எல்ஏ கையெழுத்து போட்டா தான் அவங்க கட்சிக்காரங்க தான் தர்காரா இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இப்படி இருக்கிறதுனாலதான் இங்க அறநிலையத்துறை வேலை செய்யறது கிடையாது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க. இன்னைக்கும் இதே நிலைமை தான் இங்க. எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஏதாவது ஒரு கேஸை போடுறது, ஒரு இதை பண்றது, தள்ளி விடுறது, இந்த நிலைமையில தான் இங்க போய்கிட்டு இருக்கு. எதுவுமே வந்து நியாயப்படி செய்யறதுக்கான அறநிலையத்துறையும் இல்ல. மக்களை வந்து ரொம்ப கேவலமா தான் நடத்துறது மாதிரி இருக்கு. இப்ப மக்களை வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது. நல்லது செய்ய வேண்டிய இடத்துல நல்லது செய்யணும். கெட்டது செய்யறாங்கன்னா அவங்கள தடுக்கணும். அது இல்லாத அரசா இருக்கு இப்ப இருக்கிறது. இதை என்னன்னு சொல்ல முடியல எங்களால. நாங்க ஒரு சாமி கும்பிட போறது கூட ஒரு பெரிய விஷயமாவே பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்ப ஒரு சாமி கும்பிட போறதுக்கே பெரிய விஷயமா யோசிச்சு யோசிச்சு போகணும் போல தெரியுது. இன்னும் கொஞ்சம் காலத்துல இதுவே நடக்குமான்னு தெரியல எங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் காலத்துல இது அப்படியே மாத்திருவாங்களோ என்னமோன்னு தோண வேண்டியது இருக்கு. கிடையாது, கோயில்ல சும்மாதான் இருக்குது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருவோம் போல தெரியுது.
எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் இது என்னன்னே புரியாம போயிடும். இன்னும் ஒரு சில காலத்துகள்ல எங்க பிள்ளைகளுக்கு இது என்னவோ தெரியலையே அப்படிங்கிற சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க போல தெரியுது. அதனாலதான் நாங்க இவ்வளவு தூரம் பாடுபடுறோம். சரி வேணும் எங்களுக்கு, இதை வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம்.